நண்பர்களே, ஏப்ரல் 22, 2010 அன்று டெல்லியிலுள்ள வெளியுறவு அமைச்சக அலுவலகம் வியத்தகு முன்னேற்றங்களைக் கண்டு கொண்டிருந்தது. அன்று பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகத்தில் கிரேடு பி அதிகாரியாக இருந்த மாதுரி குப்தா மிகுந்த உற்சாகத்துடன் அலுவலகத்திற்கு வந்தார். அதற்கு முந்தைய நாள் அவள் அவசரமாக இந்தியாவிற்கு அழைக்கப்பட்டாள். இந்தியாவில் நடைபெறவிருந்த சார்க் உச்சிமாநாட்டின் ஊடக உறவுகளை அவள் கவனிக்க வேண்டியிருந்தது. அவளை நீங்களே வரச் சொன்னார்கள். எனவே அதை கையாள்வது அவளுக்கு ஒரு பெரிய பொறுப்பு மற்றும் பெரிய வேலையாக இருந்தது. அவள் அங்கு தயாராகவும் மகிழ்ச்சியாகவும் வந்தாள். ஆனால் அவள் சவுத் பிளாக்கில் உள்ள அலுவலகத்தை அடைந்த சில நிமிடங்களில் டெல்லி காவல்துறையின் சிறப்பு பிரிவு அதிகாரிகள் அங்கு வந்து திடீரென அவளை காவலில் எடுத்தனர். அங்கிருந்து அவள் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டாள். அங்கு என்ன நடக்கிறது, டெல்லி காவல்துறை ஏன் அவளை அழைத்துச் சென்றது என்பது கூட அங்கிருந்த யாருக்கும் தெரியாது. ஆனால் சில நாட்களில் முழு கதையும் வெளிப்பட்டது. அந்த கதையின் நாயகி, சாரி, நாயக் அல்ல, நாயகியின் பெயர் மாதுரி குப்தா, IFS அதிகாரி. நண்பர்களே, இந்த மாதுரி குப்தா சமீப காலமாக அடிக்கடி செய்திகளில் இடம் பிடித்து வருகிறார். இதற்கு காரணம் ஜோதி மல்ஹோத்ரா நினைவு கூறப்படுகிறார். இந்த கதாபாத்திரத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சமீபத்தில் தொலைக்காட்சி, யூடியூப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் மிகவும் பிரகாசித்து வரும் ஜோதி மல்ஹோத்ரா பாகிஸ்தானுக்காக பணிபுரிந்த ஒரு இந்திய பயண யூடியூபர் ஆவார். அவரது செயல்கள் மற்றும் வார்த்தைகளில் சந்தேகம் கொண்ட ஒரு பார்வையாளர் எக்ஸில் அவரது சேனலை பற்றி எழுதினார். நிறுவனங்கள் அவர் மீது கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். அபாலிகா ஜோதியின் மீது கவனம் செலுத்தத் தொடங்கிய நிறுவனங்கள் அவரது இருண்ட பக்கத்தை அறியத் தொடங்கின. அதன் பிறகு அவர் இந்தியாவில் பாகிஸ்தானுக்காக வேலை செய்யத் தொடங்கினார். பல்வேறு இடங்களில் பதுங்கியிருந்த பலர் கைது செய்யப்பட்டனர். முந்தைய காணொலியில் இதை பற்றிய தகவல்களை நீங்கள் வழங்கியிருந்தீர்கள். விளக்கப்பெட்டியில் வீடியோ இணைப்பையும் வழங்கவும். அதனால் ஜோதி ஒரு பாகிஸ்தான் ISI அதிகாரியின் வலையில் சிக்கினார். அங்கே பணம் மற்றும் அந்தஸ்து மீதான மோகம் அவளை தேச துரோகம் செய்ய வழிவகுத்தது. அவர் தனது பாகிஸ்தான் காதலனுடன் வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொண்டதாக கூறப்பட்டது. அவளுக்கு துபாயிலிருந்து பணம் வந்து கொண்டிருந்தது. அதனுடன் அவளுக்கு வெவ்வேறு நபர்களுடன் நெருங்கிய தொடர்புகளும் இருந்தன. எனவே அவள் பயன்படுத்திய பல பொருட்கள் மற்றும் கேஜெட்களை சோதனைக்காக NIA அனுப்பியுள்ளது. இந்த கட்டத்தில் அவள் திருமணம் செய்து கொண்டு பாகிஸ்தானில் குடியேற விரும்பினாள் என்பதும் வெளிப்பட்டுள்ளது. ஆனால் ISI அவளை திருமணம் செய்து பாகிஸ்தானில் வைத்திருக்க விரும்பவில்லை. அவள் இந்தியாவில் இருந்திருந்தால் அவர்களுக்கு பயன்பட்டிருக்கும். யாராவது ஏன் ஒரு துரோகியை தங்கள் நாட்டிற்கு அழைத்துச் சென்று கொள்ள வேண்டும்? ஜோதியை பற்றி இவ்வளவு விவாதம் நடந்த நேரத்தில் ஜோதியின் கதை என்ன? சிலர் இதைவிட கொடூரமான கதை முன்பு நடந்ததை நினைவில் வைத்திருந்தனர். அதை வில்லன் என்று அழைப்பதா அல்லது முந்தைய சம்பவத்தின் பாதிக்கப்பட்டவர் என்று அழைப்பதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அன்று பாகிஸ்தான் வலையில் சிக்கியவர் ஒரு IFS அதிகாரி. அவள் பெயர் மாதுரி குப்தா. நண்பர்களே, மாதுரி குப்தா ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் தயாரிப்பு. அதன் பிறகு அவர் UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்று இந்திய வெளியுறவு பணியில் சேர்ந்தார்.
வெளியுறவு அமைச்சகத்தில் சேர்ந்த பிறகு அவர் ஈராக், லைபீரியா, குரோஷியா மற்றும் மலேசியாவில் பணிபுரிந்தார். பின்னர் 2007இல் பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டார். அவர் பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டதற்கு ஒரு காரணம் இருந்தது. அவர் உருது மொழியில் மிகவும் சரளமாக பேசக்கூடியவராக இருந்தார். எனவே பாகிஸ்தானில் உள்ள தொலைக்காட்சி சேனல்கள் மற்றும் ஊடகங்களை கண்காணிக்கவும் அவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தவும் மாதிரி பொருத்தமானவர் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் கருதியது. ஏற்கனவே 24 ஆண்டுகள் பணியாற்றிய மாதிரி இந்திய வெளியுறவு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவர் சிறந்த இராஜதந்திரிகளில் ஒருவராக கருதப்பட்டார். எனவே அவர் இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் பி தர அதிகாரியாகவும் பத்திரிகை மற்றும் தகவல் இரண்டாம் நிலை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். நண்பர்களே, மாதிரி பல மாதங்கள் நன்றாக வேலை செய்தார். அவள் வந்த ஒரு வருடத்திற்குள் மும்பை பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டது. அப்போதும் கூட மாதிரியின் வேலையில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் அதன் பிறகு ISI மாதிரியின் கண்ணில் பட்டது. அவர்கள் அவளை கண்காணிக்கத் தொடங்கினர். உருது மொழியில் சரளமாக பேசக்கூடிய மாதிரி சூஃபித்துவத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். மேலும் அவளுக்கு கசல்கள் மீது ஒரு சிறப்பு ரசனை இருந்தது. எங்கும் கிடைக்காத சில ரகசிய புத்தகங்களை படிக்கும் பழக்கமும் அவளுக்கு இருந்தது. இதையெல்லாம் கவனித்த ISI மாதிரியை இயக்க ஜாம்ஷெட் என்ற 30 வயது நபரை நியமித்தது. அது ஒன்றும் சிறப்பு இல்லை. பெண்களுக்கு லவ் ஜிஹாத் நடத்த ஆண்களை பயன்படுத்திய வரலாற்றையும் அவர்களுக்கு தேனை வழங்க அழகான இளம் பெண்களை பயன்படுத்திய வரலாற்றையும் ISI கொண்டுள்ளது. அங்கேயும் ஜாம்ஷெட் மூலம் மாதிரியை சிக்க வைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. என்ன விசித்திரம் தெரியுமா? 2008ஆம் ஆண்டு காலை 8:01 மணிக்கு மாதிரிக்கு ஏற்கனவே 50 வயது ஆகிவிட்டிருந்தது. நண்பர்களே, ஏப்ரல் 22, 2010 அன்று டெல்லியிலுள்ள வெளியுறவு அமைச்சக அலுவலகம் வியத்தகு முன்னேற்றங்களை கண்டு கொண்டிருந்தது. அன்று பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகத்தில் கிரேடு பி அதிகாரியாக இருந்த மாதுரி குப்தா மிகுந்த உற்சாகத்துடன் அலுவலகத்திற்கு வந்தார். அதற்கு முந்தைய நாள் அவள் அவசரமாக இந்தியாவிற்கு அழைக்கப்பட்டாள். இந்தியாவில் நடைபெறவிருந்த சார்க் உச்சிமாநாட்டின் ஊடக உறவுகளை அவள் கவனிக்க வேண்டியிருந்தது. அவளை நீங்களே வரச் சொன்னார்கள். எனவே அதை கையாள்வது அவளுக்கு ஒரு பெரிய பொறுப்பு மற்றும் பெரிய வேலையாக இருந்தது. அவள் அங்கு தயாராகவும் மகிழ்ச்சியாகவும் வந்தாள். ஆனால் அவள் சவுத் பிளாக்கில் உள்ள அலுவலகத்தை அடைந்த சில நிமிடங்களில் டெல்லி காவல்துறையின் சிறப்பு பிரிவு அதிகாரிகள் அங்கு வந்து திடீரென அவளை காவலில் எடுத்தனர். அங்கிருந்து அவள் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டாள். அங்கு என்ன நடக்கிறது, டெல்லி காவல்துறை ஏன் அவளை அழைத்துச் சென்றது என்பது கூட அங்கிருந்த யாருக்கும் தெரியாது. ஆனால் சில நாட்களில் முழு கதையும் வெளிப்பட்டது. அந்த கதையின் நாயகி சாரி நாயக் அல்ல, நாயகியின் பெயர் மாதுரி குப்தா.
IFS அதிகாரி நண்பர்களே, இந்த மாதுரி குப்தா சமீப காலமாக அடிக்கடி செய்திகளில் இடம் பிடித்து வருகிறார். இதற்கு காரணம் ஜோதி மல்ஹோத்ரா நினைவு கூறப்படுகிறார். இந்த கதாபாத்திரத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சமீபத்தில் தொலைக்காட்சி, யூடியூப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் மிகவும் பிரகாசித்து வரும் ஜோதி மல்ஹோத்ரா பாகிஸ்தானுக்காக பணிபுரிந்த ஒரு இந்திய பயண யூடியூபர் ஆவார். அவரது செயல்கள் மற்றும் வார்த்தைகளில் சந்தேகம் கொண்ட ஒரு பார்வையாளர் எக்ஸில் அவரது சேனலை பற்றி எழுதினார். நிறுவனங்கள் அவர் மீது கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கூறினார். அபாலிகா ஜோதியின் மீது கவனம் செலுத்தத் தொடங்கிய நிறுவனங்கள் அவரது இருண்ட பக்கத்தை அறியத் தொடங்கின. அதன் பிறகு அவர் இந்தியாவில் பாகிஸ்தானுக்காக வேலை செய்யத் தொடங்கினார். பல்வேறு இடங்களில் பதுங்கியிருந்த பலர் கைது செய்யப்பட்டனர். முந்தைய காணொலியில் இதை பற்றிய தகவல்களை நீங்கள் வழங்கியிருந்தீர்கள். விளக்கப்பெட்டியில் வீடியோ இணைப்பையும் வழங்கவும். அதனால் ஜோதி ஒரு பாகிஸ்தான் ISI அதிகாரியின் வலையில் சிக்கினார். அங்கே பணம் மற்றும் அந்தஸ்து மீதான மோகம் அவளை தேச துரோகம் செய்ய வழிவகுத்தது. அவர் தனது பாகிஸ்தான் காதலனுடன் வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொண்டதாக கூறப்பட்டது. அவளுக்கு துபாயிலிருந்து பணம் வந்து கொண்டிருந்தது. அதனுடன் அவளுக்கு வெவ்வேறு நபர்களுடன் நெருங்கிய தொடர்புகளும் இருந்தன. எனவே அவள் பயன்படுத்திய பல பொருட்கள் மற்றும் கேஜெட்களை சோதனைக்காக NIA அனுப்பியுள்ளது. இந்த கட்டத்தில் அவள் திருமணம் செய்து கொண்டு பாகிஸ்தானில் குடியேற விரும்பினாள் என்பதும் வெளிப்பட்டுள்ளது. ஆனால் ISI அவளை திருமணம் செய்து பாகிஸ்தானில் வைத்திருக்க விரும்பவில்லை. அவள் இந்தியாவில் இருந்திருந்தால் அவர்களுக்கு பயன்பட்டிருக்கும். யாராவது ஏன் ஒரு துரோகியை தங்கள் நாட்டிற்கு அழைத்துச் சென்று கொள்ள வேண்டும்? ஜோதியை பற்றி இவ்வளவு விவாதம் நடந்த நேரத்தில் ஜோதியின் கதை என்ன? சிலர் இதைவிட கொடூரமான கதை முன்பு நடந்ததை நினைவில் வைத்திருந்தனர். அதை வில்லன் என்று அழைப்பதா அல்லது முந்தைய சம்பவத்தின் பாதிக்கப்பட்டவர் என்று அழைப்பதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அன்று பாகிஸ்தான் வலையில் சிக்கியவர் ஒரு IFS அதிகாரி. அவள் பெயர் மாதுரி குப்தா. நண்பர்களே, மாதுரி குப்தா ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் தயாரிப்பு. அதன் பிறகு அவர் UPSC தேர்வில் தேர்ச்சி பெற்று இந்திய வெளியுறவு பணியில் சேர்ந்தார். வெளியுறவு அமைச்சகத்தில் சேர்ந்த பிறகு அவர் ஈராக், லைபீரியா, குரோஷியா மற்றும் மலேசியாவில் பணிபுரிந்தார். பின்னர் 2007இல் பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டார். அவர் பாகிஸ்தானுக்கு அனுப்பப்பட்டதற்கு ஒரு காரணம் இருந்தது. அவர் உருது மொழியில் மிகவும் சரளமாக பேசக்கூடியவராக இருந்தார். எனவே பாகிஸ்தானில் உள்ள தொலைக்காட்சி சேனல்கள் மற்றும் ஊடகங்களை கண்காணிக்கவும் அவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தவும் மாதுரி பொருத்தமானவர் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகம் கருதியது. ஏற்கனவே 24 ஆண்டுகள் பணியாற்றிய மாதுரி இந்திய வெளியுறவு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவர் சிறந்த இராஜதந்திரிகளில் ஒருவராக கருதப்பட்டார். எனவே அவர் இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் பி தர அதிகாரியாகவும் பத்திரிகை மற்றும் தகவல் இரண்டாம் நிலை செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார்.
நண்பர்களே, மாதுரி பல மாதங்கள் நன்றாக வேலை செய்தார். அவள் வந்த ஒரு வருடத்திற்குள் மும்பை பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டது. அப்போதும் கூட மாதுரியின் வேலையில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனால் அதன் பிறகு ISI மாதுரியின் கண்ணில் பட்டது. அவர்கள் அவளை கண்காணிக்கத் தொடங்கினர். உருது மொழியில் சரளமாக பேசக்கூடிய மாதுரி சூஃபித்துவத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். மேலும் அவளுக்கு கசல்கள் மீது ஒரு சிறப்பு ரசனை இருந்தது. எங்கும் கிடைக்காத சில ரகசிய புத்தகங்களை படிக்கும் பழக்கமும் அவளுக்கு இருந்தது. இதையெல்லாம் கவனித்த ISI மாதிரியை இயக்க ஜாம்ஷெட் என்ற 30 வயது நபரை நியமித்தது. அது ஒன்றும் சிறப்பு இல்லை. பெண்களுக்கு லவ் ஜிஹாத் நடத்த ஆண்களை பயன்படுத்திய வரலாற்றையும் அவர்களுக்கு தேனை வழங்க அழகான இளம் பெண்களை பயன்படுத்திய வரலாற்றையும் ISI கொண்டுள்ளது. அங்கேயும் ஜாம்ஷெட் மூலம் மாதிரியை சிக்க வைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. என்ன விசித்திரம் தெரியுமா? 2008ஆம் ஆண்டு காலை 8:01 மணிக்கு மாதிரிக்கு ஏற்கனவே 50 வயது ஆகிவிட்டிருந்தது.
நண்பர்களே, மாதிரி இந்த ரகசிய தேன் வலையில் சிக்கியிருக்காவிட்டால் அவள் இந்தியாவிற்கு ஒரு சொத்தாக மாறியிருப்பாள். ஆனால் அவள் ஜாம்ஷெட்டை நேசித்த ஒரு பாகிஸ்தானிய மனிதனின் வலையில் விழுந்து அவளுடைய எதிர்காலத்தை நாசமாக்கினாள். 27 வருடங்களாக அவள் செய்த நல்ல சேவை அவள் செய்த துரோகத்தின் மத்தியில் தொலைந்து போனது. அவளை தேன்பொறியில் சிக்க வைத்தது ஜாம்ஷெட். அவரது வயது, அவரது வார்த்தைகள் மட்டுமல்ல, உருது மொழியின் மீதான அவளது அபரிமிதமான அன்பு, சூஃபிகள் மீதான அவளது ஈர்ப்பு, பாரசீக கவிஞர் ரூமியின் கவிதைகள் மீது அவள் வளர்த்து கொண்ட ஆர்வம் மற்றும் அன்பும் கூட. இதன் விளைவாக அவளுடைய மோகம் அவளை தன் வேலையை மறந்து தன் நாட்டையே மறக்கச் செய்தது. அவளுடைய அண்ணனுக்காகவும் அவனுடைய நேர்மையற்ற அன்பிற்காகவும் தன் நாட்டைக் காட்டிக் கொடுக்கும் அளவுக்கு அவள் மோகமும் வெறியும் அதிகமாக இருக்கிறது. பலர் அதை காதல் என்று நினைத்து ஏமாறுகிறார்கள். ஜோதி மல்ஹோத்ராவின் தலைமுடிக்கும் அதுதான் நடந்தது. அவன் தனக்கு பொறி வைக்கிற ஒரு பாகிஸ்தானிய முகவர் என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் அவள் அவனுடைய வலையில் விழுந்தாள். அவள் மதம் மாற அவனை மணக்கத் தயாராக இருக்கிறாள். அவன் காட்டிய பணம் இந்த யூடியூபர் ஜோதியை சிக்க வைக்க போதுமானதாக இருந்தது. இப்படித்தான் பாகிஸ்தான் எத்தனை பேரை சிக்க வைத்துள்ளது என்பதை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறது. இது ஜோதி மல்ஹோத்ராவை விட மிகவும் பயங்கரமானது. என் தோழி வெளியுறவு அமைச்சகத்தில் தோல்வியடைந்தது போல் உணர்ந்த ஒரு அதிகாரியான மாதுரி குப்தாவின் கதை. மேலும் சிறப்புகளுடன் அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை ஜெய் ஹிந்த்.